Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே சீலப்படி பஞ்சாயத்தில் ஒரு அருமையான வீடை தான் நண்பர்களே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு திருச்சி போகிற நேஷ்னல் ஹைவேஸ் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டுக்கு ரோடு பேஸ்ன்னு பார்த்தோம்னா நமக்கு 23 அடி ரோடு பேஸும் கிடச்சிருது. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு மல்டி கலர் பர்பஸில் சூப்பராகவே நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அதே போல் நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஒரு எம்எஸ்ஐ யூஸ் பண்ணி ஒரு சேஃப்டி கிரில் கேட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ட்ரானோன்னு சேஃப்டி கேட்டை திறந்து என்ட்ரானோனையுமே கார் பார்க்கிங் அளவும் பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 14 அப்படிங்கிற சைஸில் ஒரு கார் பார்க்கிங் நமக்கு சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. அதே போல் கார் பார்க்கிங்கில் நமக்கு போர்வெல்லும் வாட்டர் டேங்க்கும் நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா போர்வெல். நம்ம போர்வெல் அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 550 அடி போர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் எல்லா கனெக்ஷனுமே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரே வேளை மோட்ரு மட்டும் இறக்கணும், சப் மோட்டரோ இல்லை கம்ப்ரஸரோ வந்து நம்ம இறக்கி யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. வாட்டர் டேங்க் பார்த்திங்கன்னா நமக்கு 4500 லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு வாட்டர் டேங்க் வந்து சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. செப்டி டேங்க்கு நமக்கு என்ட்ரன்ஸில் வர்ற மாதிரி வாஸ்து முறைப்படி அழகாகவே நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. டெரஸு போகக்கூடிய ஸ்டெப்ஸ்லையும் பார்த்திங்கன்னா நமக்கு மேலே வந்து கூலிங் சீட்டை யூஸ் பண்ணி நமக்கு க்ளோசிங் பண்ணி அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஒரு வாஷ்ரூமும் கொடுத்துட்றாங்க நண்பர்களே. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ராஜநிலை டோருன்னு பார்த்தீங்கன்னா தேக்குட்டு தான் நண்பர்களே யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னு நமக்கு ஹாலுன்னு அளவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு எல் ஷேப்பில் நமக்கு ஒரு அருமையான ஹால் கிடச்சிருது. அதே போல் ஹால்லேயே நமக்கு செல்ஃப் அமைச்சு பூஜை ரூமும் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் ஹாலில் நமக்கு காற்றோட்ட வசதிக்கு ஏற்றாற் போல் ரெண்டு ஜன்னல்கள் 4க்கு 4 அப்படிங்கிற சைஸில் உள்ள ரெண்டு ஜன்னல்கள் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வால் கலர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு லைட் ப்ளூ கலரை யூஸ் பண்ணி சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட கிச்சன் அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சன் அமைஞ்சிருது. வித்து கிச்சனில் தேவையான அளவுக்கு நமக்கு செல்ஃப்கள் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. கிச்சன் டாப் பார்த்திங்கன்னா நமக்கு பிளாக் கிரானைட்டை யூஸ் பண்ணி க்ளோசிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸ்னு அளவுன்னு பார்த்தீங்கன்னா 2க்கு 4 அப்படிங்கிற சைஸ் டைல்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம் அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கிடச்சிருது. அதே போல் அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு சூப்பராகவே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் ஃப்ளோரிங் டைலும் வால் டைலும் நமக்கு அட்டாச் பாத்ரூம்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முழு வேலையும் முடிஞ்சு ரெடியாக சேலுக்கு வந்திருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பாருங்கள். வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம குறைச்சி பேசி வாங்கி தர தயாராக இருக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Dream House channel நண்பர்களே. இந்த வீட்டுடைய செகண்ட் பெட்ரூம், செகண்ட் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் செகண்ட் பெட்ரூம் அமைஞ்சிருது. வித் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப்பில் நமக்கு அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டோரேஜ் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு செல்ஃபுகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டோட லேண்ட் அளவுன்னு பார்த்தோம்னா 1200 சதுரடி இடத்துல 1050 சதுரடியில் வந்து சூப்பராகவே நமக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நமக்கு நார்த்து ஃபேஸிங் கொண்டு வாஸ்து முறைப்படி 100% வாஸ்து முறைப்படி பக்காவாக நமக்கு சூப்பராகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றிய மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ரூஃபில் நமக்கு கூலிங் டைல்ஸை யூஸ் பண்ணி நமக்கு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா 1000 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு சின்டெக்ஸை நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ப்ளம்பிங் அண்ட் ஒயரிங் வேலையெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது நண்பர்களே சேல்ஸுக்கு.